எப்பா பெருப்பா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கிறேன். இப்போ சௌகரியத்தில் ஏதோ குறைபாடெல்லாம் இருக்கிறேன்.
சரி, ஆமா.
சரி, அப்படிதான் இருக்கட்டும். எப்பா இது யாருக்காக கூத்து?
இதா முருகப்பெருமானுக்காக வேண்டி இன்று இரவு நாடகம் வச்சிருக்காங்க.
வேண்டி ஆமா நேற்று தைப்பூசம் திருவிழா நடத்த நேற்று ஒரு இடத்துல போனதுனால வர முடியல.
ஆமா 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 வச்சிருக்காங்க.
அதனால இன்னைக்கு வந்திருக்கிறோம். அந்த முருகப்பெருமானை முன்னிட்டு இந்த வச்சிருக்கிறாங்க, தாமரை வழங்கி வச்சிருக்காங்க இல்லையா?
ஆஹா,
அப்ப அந்த முருகப்பெருமான் யாருக்கு பிறந்தாரு?
தெரியலம்மா.
முக்கண்டா பரமகள் இருக்கின்றாரு.
ஆ ஆ ஆ சேர்த்து ஆ கொடுத்து வளர்த்து வந்தாங்க.
அந்த ஒரு நெத்தி பொறியை எடுத்து சரவண கோயிலை விட்டு ஆறு பொறியும் ஒன்றாக சேர்த்து பார்வதி அம்மா நாணப்பால் கொடுத்து வளர்த்து வந்தாங்க. அவருடைய புகை மட்டும் சொன்னா போதும், அதனால அவர் புகை சொல்லி அவர் புகையை சொல்லி வரோம்.
போதாது. ஆஹா, சொல்லணும்.
இன்னைக்கு அம்மாவோட புகை சொல்லுவோம். அந்த அம்மா பார்வதி அம்மா எப்படிப்பட்ட ஆளு? வா சொல்றேன்.
எப்பேற்பட்டாலும். ஆ
அங்காளம்மா தாய உந்தன் எங்கள் குல தெய்வம் அடி சிங்கம் மீதில் ஏறி வருவாய். பொங்கரவ புசனுக்கு திங்க குல வாசகிய துயரம் தீர்க்க வரம் தருவான். அங்காளம்மா தாய உந்தன் எங்கள் குல தெய்வம் அடி சிங்கம் மீதில் ஏறி வருவாய். அப்பங்கரவ புசனுக்கு திங்க குல வாசகிய துயரம் தீர்க்க வரம் தருவான். மதம் கொண்ட கற்களை மடித்தாய், மதம் கொண்ட கற்களை மடித்தாய், மல்லாந்து மலையனூரில் படுத்தாய்.
மதம் கொண்ட படித்தாய், மதம் கொண்ட படித்தாய், மல்லாந்து மலையாளூரில் தடுத்தாய்.
தடமான சம்படவர் குளமத்தழைத்து வந்தாங்க அருபரு ஞான சுந்தரி. அந்த தடமான சம்படவர் தழமத்தழைக்க வந்தாங்க அருபரு ஞான சுந்தரி. நம்பிய ஊன தொய்தன் தங்கமல வாசகிய தங்கமம் தனக்கு சோதரி. எட்டு திக்கு புகை உந்தன் உருவம், எட்டு திசை புகை உந்தன் உருவம், நீ எடுத்த அங்காளம்மா வடிவம்.
அம்மா எத்திசை புகழும் உந்தன் உருவா, நீ எடுத்த எங்கள் அருவி வடிவா.
அத்திர மகரிஷியின் புத்திர சாபத்தினால ரத்த வெறி கொண்டங்கந்தாரி. அந்த சுத்திய மயானம் எல்லாம் சுட்ட பெண்ண வாரி உந்த ஜெகத்தை படைத்தங்கந்தாரி. அமாவாசை இரவில் மக்கள் கூடவும், அமாவாசை இரவில் மக்கள் கூடவும் உந்தன் அருளினால் ஜெகத்தினம் பாடவும்.
அம்மா வசதியில் மக்கள் கூடவும் உந்தன் அருளில் பாடவும்.
அத்திர மகரிஷியின் புத்திர சாபத்தினால ரத்த வெறி கொண்டங்கந்தாரி. அந்த சுத்திய மயானம் எல்லாம் சுட்ட பெண்ண வாரி உந்த ஜெகத்தை படைத்தங்கந்தாரி. தட்டில போட்டா பத்தாதுன்னு தொட்டில கட்டி வச்சு ராஜாங்கம்மா, இது என்ன பஞ்சாங்கம்மா?
ஏரிக்கா போயிட்டான்.
வரட்டு வரட்டு தொட்டை போட்டு மட்டை அடிக்கிறேன் பாரு. சும்மா அடிக்க மாட்டேன். அனல காட்டி மணலை சொருவி
அவன் ஏரிக்கா போட்டா, ஏரிக்கா போட்டாமா?
ஏறி விடணா.
என்ன போன் பண்ணி பேசுறா?
நான் போட தொட்டில படுத்தது ஏறி போயிட்டார் பண்ணி.
டேய் ஏ பையா, ஏ பையா,
வரட்டு வரட்டு எனக்கு சொல்றேன் நான்.
என்னடா டேய்?
கேட்கறேன். மனை போட்டு வாயா ஐயா.
ஏ பையா, ஏ பொண்ணு குரல் கேக்குதுடா, பொண்ணு குரல் கேக்குது.
ஆ
இந்த பொண்ணை பார்த்தா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ஐயா என்ன இது?
ஐயா
ஏன் ஐயோ என்னங்க
ஐயா, என் மாமா மகளே வாடி, நம்ம மங்காத்தோப்பு போவோம். ஏ மாமா மகளே வாடி, நம்ம மங்காத்தோப்பு போவோம்.
மாமா மகளே வாடி, நம்ம
ஆயிரம் தான் பார்ப்போம், ஆயிரம் தான் உட்காந்து பார்ப்போம்.
ஏய்
ஏய்
உட்காந்து ஒரு காய் கேப்போம்.
அப்படி சொல்லு.
ஏ பேமானி,
ஏன்னு கேட்டேன். இங்க பாரு,
தோட்டக்காரன் எங்கிறது நீ எங்கடா உனக்கு?
தோட்டக்கார கம்யூனிட்டி ஆகி போயிடுச்சுன்னு தான் திருட வந்துக்கிறேன்.
இங்க பாரு, பச்சை குந்தி சாமான் விட்டு போய்
ஏமா
அவன் ஒண்ணும் இல்ல, நிக்கிறதுக்கே வந்து
2-3 வருஷம் ஆயிடுச்சு. அதனால நீ என்ன பாப்பா கிட்ட கோழி பாப்பா பாக்குறேன்னு பாக்குறியா?
அம்மா நீ
அம்மா ராஜாத்திய ஐ விட்டு பாப்பாத்திய தோல் மேல துணி போட்டு ரோட்டு மேல கண்ணை போட்டு உட்காரு. பச்சை கத்தார் கொடி இருக்கும், கொடி இருக்கும், மாதிரி இருக்கும்.
டேய் டேய் பையா, டேய் இதை நான் வாங்கி வச்சிருக்க மாட்டேன். அதுதான் டேய் டேய் சாமியா, அங்க கொடுத்துக்கிற கடனை திருப்பி கொடுத்துடணும்.
ஆ ஆ யார்?
அங்க கொடுத்தாங்கடா,
ஆமா
அம்மா எது சொல்ல வருதுடா?
ஓட திருப்பி கொடுத்துட்டா.
அம்மா எது சொல்ல வருதுடா?
ஆ
தம்பி, அந்த மாதிரி ஆளு நான் கிடையாது. நான் எப்படி ஓட்டா தெரியுமா?
எப்படிமா?
பத்தினி பராசக்தி.
ஆ
என்னடா பத்தினி பராசக்தி,
சொல்லு சொல்லு சொல்லு.
ஆ
எத்தனை இடம் போனாலும் உத்தமி உத்தமிட பையன் நான்.
பரவாயில்ல.
ஆமாமா, நீ ஊரு வந்த சக்தி தான்.
ஏய் ஓம் சக்தியா, ஓம் பராசக்தி.
ஊரு உலகம் போற அமர்ந்து வந்த சக்திடா. தம்பி உனக்கு பாட தெரியுமா? எனக்கு பாட தெரியாதா?
ஓ, நீ பாடுற போறியா?
ஏய் மௌல,
ஏம்மா நீ பாடுற போறியா?
என்னடா ஏடா ரெண்டு பக்கம் அடிக்கிறீங்க?
ஓ, ரெண்டு பக்கம் அடிப்போம்.
ஏன் ரெண்டு பக்கம் அடிக்கிறீங்க? ஐயோ ஐயோ
பத்தல
ஏய் உனக்கு தான் பாட தெரியுமா?
பாடுமா? நீ பாடுவியா?
எனக்கு பாட தெரியாதா? பாடுவேனா? இருக்கிற ஓரத்தில எருமாடு மேய்ச்ச பையா, இருக்கிற ஓரத்தில எருமாடு மேய்ச்ச பையா, ஏண்டி நீ கேட்க வந்த எடுபட்ட பையில உனக்கு பொண்டாட்டி கேக்குதா? பொட்ட மாதிரி பையில பொட்ட பொட்ட பொட்ட.
ஏய், யாரம்மா சொல்ற?
என்னடா என்ன காட்டு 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 காட்டுறேன் காட்டு.
யாரம்மா சொல்ற? இப்ப எடுத்து காட்டா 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 இல்ல கவர் ஆம்பளை.
ஓ அண்ணா, ஓ வெள்ளி அண்ணா காட்டுறீங்களா?
ஏய், யார் என்ன காட்டுவேன்னு பார்த்தேன்.
நான் பயந்தே போயிட்டேன் ஐயா, பயந்தே போயிட்டேன் நான்.
இருக்கிற ஓரத்திலே ஆடு மாடு மேய்ச்ச புள்ளு, இருக்கிற ஓரத்திலே ஆடு மாடு மேய்ச்ச புள்ளு, என்னையா பொட்டன்னு சொன்னாயே அது பொட்ட சிரிப்பு, என்னையா பொட்டன்னு சொன்னாயே.
என்னையா பொட்டன்னு சொன்னாயே அடி பொட்ட சிரிக்கி, என்னையா பொட்டன்னு சொன்னா
ஒத்தையாடு பானாகில
அத்த மக போகையிலே
காத்திருக்கும் பொட்ட பையா, உப்பு கல்லும் வயிறு கல்லும் ஒன்று சேருமா? அட உனக்கு எனக்கு ஈடா பீசக்காலு தூசு, அட தூசு, அட தூசு கம்யூனிட்டி.
உனக்கு எனக்கு ஈடா.
உனக்கு எனக்கு என்னடா கம்யூனிட்டி ஈடு? நான் எப்ப வயிறு கல்றேன்? நீ ஒரு உப்பு கல்லு.
என் மோள சொம்போடு
டேய் அங்கே வருவாங்க வச்சுக்க. தம்பி அது போனால் போகட்டும், வீண் வாட்டிக்க தேவையில்லை, கொத்தாயிடுச்சு.
என்ன
அது புரியுதா இல்லையா? என் மாவு ஒருத்தர் நல்லா பொண்ணுவா.
ஓ, உனக்கு பொண்ணுக்குதா?
ஆமாண்டா. இல்லைடா, என்னை பார்த்தா உனக்கு பொண்ணு பார்த்த மாதிரி தெரியுது உனக்கு.
பரவாயில்ல. ஏமா இல்ல,
எப்பறம் உனக்கு தெரியுது? கட்டி போட்டு போட்டு நல்லா எடுத்து பள்ளி கொடுத்து பொண்ணா எடுத்து அப்படி கடிச்சுக்கிட்டு கொடுப்பேன்.
ஐயோ ஐயோ, என்ன பண்றது?
உனக்கு ஒன்று ஏன் என்னை பார்த்தா உனக்கு பொண்ணை பார்த்து பொண்ணு பார்த்து தெரியல?
என்னதான் பொண்ணு வேஷம் விட மாட்டேங்கிறீங்களா?
பொண்ணு பார்த்து பொண்ணு பார்த்து பொண்ணு பார்த்து தெரியாது எனக்கு. என்ன பார்த்தா என்ன பார்த்தா தெரியல?
ஓ, கத்து குறையாத இருக்கிற, அப்படியே களம் குறையாத இருக்குது.
ஐயோ ஐயோ தம்பி என்ன மூத்தி என்ன அது போனால் பார்க்கட்டும் விடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ, லட்சுமி ராட்சி
நான் சொல்றேன், சபை பார்த்தாயா? எப்படி உள்ள சபை? லட்சுமி அம்சம் பொறுத்த சபை அப்படி இல்லையா?
ஆமாம்மா. ஆ ஆ, திருப்புகழ், அருணகிரிநாதர், முருகப்பெருமான், சரவண பொய்கை, கங்கை, ஆ, ரிஷிபம், பிரம்மா, சரஸ்வதி, வீணை, நாரதன், கலகம், தக்கன், சக்தி, கபாலம், அரக்கர்கள், அக்கரமம், சக்கரம்.
அப்படி ஆறு எழுத்தில் அடங்கிய திருப்புகழ், திருப்புகளை எழுதியவர் அருணகிரிநாதர். அருணகிரிக்கு ஆண்டவன் முருகப்பெருமான். முருகப்பெருமான் சரவண பொய்கை, சரவண பொய்கை ஒரு கங்கை, கங்கை இருப்பது ஈஸ்வர சடாபுரத்தில், ஈஸ்வரர் ஏற்பது ரிசுபம், ரிசுபத்தை படைத்தவர் பெருமா, பெருமா கையில் இருப்பது சரஸ்வதி, சரஸ்வதி கையில் இருப்பது வீணை, வீணைக்குரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்தில் பிறந்தவன தக்கன், தக்கன் மகளோ சக்தி, சக்திக்கு இருப்பதோ கபாலம், கபாலத்துக்குரியவன் அரக்கர்கள், அரக்கன் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கரம் அழைக்கப்படுற சக்கரம். சக்கரத்துக்குள்ள மாலாகி கண்ணன்.
விஷ்ணு.
கண்ணன் மாடு மாறு தந்துவர் யாரு?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
ஆமா.
இந்த மகாலட்சுமி அம்சம் பிறந்தியா மாசற்ற மா தாய் குளம் பாரு.
ஆஹா.
முதல்ல முன்னாடி உட்காந்து பூரா பேர் போயிட்டாங்க ஆம்பளை எல்லாம்.
என்ன பண்றது?
என்ன பனி பெஞ்சாலும் அப்படிடா, பனி பெஞ்சாலும் இது வந்து அந்த மாதிரி குடும்பத்தை தாங்குறவங்க, இந்த உலகத்தை தாங்குற சக்தி.
பனிக்காலம் கொட்டுற பனி சொட்டு சொட்டுன்னு ஒழுகுதுங்க. ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா ஆஹா ஆ
அந்த சக்தியோட இனத்தை அவங்க சேர்ந்தவங்க. அது மாதிரி அமைதியாக உட்காந்து போகிறான். மாச்சற்ற மாணிக்கம். இந்த லட்சுமி அம்சம் பொறுத்த சமயம் வந்தானே. நான் யாரு, எந்த நாட்டு எதுக்காக வந்துக்கிறேன், என்ன ஒரு விளக்கம், என்ன ஏது ஒண்ணு சொல்லடா. ஆறு கட்டை.
இதான் கேட்கற மாதிரி இப்ப நான் இதை கேட்கறேன் தானே நினைச்சிருந்தா.
ஆமா.
ஏம்மா நீ யாரு, எந்த ஊரு, எந்த ஊருக்கு எப்ப வந்த, எத்தனை பேரை வச்சிருந்த, எத்தனை புள்ள கலைச்ச, பட்டு பட்டுன்னு புட்டு வச்சுதான்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த மாதிரி ஆளா நானு அப்படி சொல்லு.
உன் விளக்கத்தை காட்டுமா?
நேரம் முதல் நெருப்பு நீளமக்கம் கோத்த நம்ம
அதுதான் கேட்க இல்லம்மா, அப்படி கிடையாது. உன் விளக்கத்தை விரிவா காட்டி சுருக்கி விட்டுக்கிறேன்.
அப்படி சொல்லு. அப்படி மறுபடியும் பார்த்தியா? டேய், உன்னை சொல்லி கொடுத்தல, நீ வந்த வையா அப்படி சிக்கலான வையிடா வையா.
ஏம்மா நான் சிக்கலான வயதுதான், ஆனா வந்த பிறகு தானே தெரியுது சிக்கல்னு.
ஆ ஆ அப்படித்தானே? இந்த பாரு இன்னொரு தம்பி 21வது விரல அப்படி கட் பண்ணிடுவான்.
21வது வரல.
ஆமா, உனக்கு தெரியுமா?
ஆஹா ஓஹோ எனக்கு தெரியும்.
உன்கிட்ட அப்படி கட் பண்ணிடுவான்.
ஆனா அந்த ஒரு விரல, அந்த ஒரு விரல எத்தனை விரல உண்டாகும் தெரியுமா?
கேட்க போ, முண்டை மகன் போகாத கட் பண்ணிடுவான். ஆ ஐயா எப்ப சாமி, நான் இல்லடா சாமி, சாமி லிங்கத்தை அந்த காசிமா புரியில் வாழும் அந்த கற்புள்ள மாதர் போட்டு அந்த காசிமா புரியில் வாழும் அந்த கற்புள்ள மாதர் போட்டும் நான் வந்தேன் மாறு வந்தேன்
நான் வந்தேன்
நான் வந்தேன் நான் வந்தேன் உத்தந்தவழி பன்னெண்டு போல. நான் வந்தேன் உத்தந்தவழி பன்னெண்டு போல.
வர்ணசீலைய போல அந்தம் பெருகி சுந்தர ரூபி அந்தம் பெருகி சுந்தர ரூபி தேவி. முட்டியண்ணா, எப்படி என்னுடைய விளக்கம்?
ஆஹா உத்தண்டவல்லி உத்தண்டவல்லி.
என்னுடைய பெயரை உத்தண்டவல்லி. எங்க பதியாய மன்னவர் பேர் தெரியுமா?
ஆ நாடு உத்தண்டாபுரி.
எங்க நாடு இருக்கு உத்தண்டாபுரி, உத்தண்டாபுரி, உத்தண்டாபுரி நாடு.
ஆ ஏ உத்தண்டாசூரன்.
எங்களோட மன்னருடைய பேரு உத்தண்டா சூரன்.
ஆமா, நாடு வருத்தம் பரவாயில்லம்மா.
எப்படி பொருத்தம் பார்த்தடா? நாடு பொருத்தம், நகரம் பொருத்தம், ஜனம் பொருத்தம், மக்கள் பொருத்தம், அட சந்தோஷம் பொருத்தம், பேர் பொருத்தம்.
நான் என்னன்றேன், இப்ப நீ கை வச்ச நான் எதனா சொன்னா அதை போல நான் கை வச்ச நீ சொல்லக்கூடாது.
ஆமா இல்ல ஐயோ டேய், நானா பெண்மைடா, ஏதோ பரவாயில்ல தொட்டு தொட்டு பேசலாம்.
ஓஹோ ஆ பரவாயில்ல.
நீ என்ன பேச முடியுமா? அப்படி நாடு பொருத்தம், வீடு பொருத்தம், எங்க வீட்டுக்காரருடைய பேர் பொருத்தம், என்னுடைய பெண்ணுடைய பேர் பொருத்தம்.
ஆ ஆ
எனக்கு ஒரு மகன் தம்பி.
உனக்கா? பரவாயில்ல. உனக்குதா?
ஆமாடா, எங்க இருவருக்கும் சேர்ந்து ஒரு மணல மொழி போல சிறு வயசுல
ஆ பரவாயில்ல. ஆ ஆ மயிலை மொழி போல. ஆ
அப்படி ஒரு பெண் பெண்ணுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆணுக்கு ஆணாகும், பெண்ணுக்கு பெண்ணாகும். அவள் நல்லா தகுந்த முறையால வளர்த்து வச்சுக்கிறாங்க. அவருடைய பேர் என்ன தெரியுமா?
ஆ சிவகாமி வள்ளி.
சிவகாமி, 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 சிவகாமி வள்ளி.
பரவாயில்ல.
எல்லாமே எங்களை வள்ளி தான் ஒரு உண்டபடியா.
ஓஹோ ஆ ஆ ஏன்னா சுருக்கி விட்டுக்கிறது பிரிக்க மாட்டீங்க.
சிவகாமி செல்லமாக கூப்பிடுவோம், சிவகாமி வள்ளி. அப்படி இருந்தாலும் ஆமா, ஐயோ அப்படி சொல்றேன்.
பேர பேர நீட்டா போகுது இல்ல.
சரி, நான் என்னன்றேன், உட்காந்துக்கிட்டு என்ன நினைப்பாங்க? உன் வாயில செவ்வாழை வச்சுக்கிறது, செவ்வாழை வச்சாங்க.
என்னம்மா எதுவும் இல்லைம்மா, என் வாய் நல்லா திருத்தமா பேசுறேம்மா, தெளிவா புரியுற மாதிரி தான் பேசுறேன்.
நீ பிறக்கும் போது எல்லாமே அவன் வீட்டுல தான் பிறந்திருப்ப.
நான் இப்பதான் பிறந்தேன், இன்னும் ஒரு 7 வருஷம் தான் ஆகும்.
கழுத்துல போய் இப்போதான் 7 வருஷம் நான் வந்து ஆட்டம் ஆடுறான்.
7 வருஷம் தான் ஆகும்.
கேட்டு ஒருத்தர் பாரு, எங்கேயோ அமிடிச்சோ இல்லை வேணாச்சு யாருன்னா பார்த்து ஒன்று ஈஸி கிடாச்சு ஒரு பேர் வச்சிருப்பா.
ஏய்
அதனால தான் உனக்கு இந்த வாயில வைக்கிறதுக்கு பத்தியா அவ என்ன அரைச்சி உன் செவ்வாயில மீதிருக்கிறான்.
யாரு பொண்டாட்டியா?
பேசு.
பொண்டாட்டி எங்க?
ஓ
டேய் பாப்படி,
என்னுடைய மனைவி அழுத்துறேன்.
ஆ
என்னுடைய மனைவி எங்க?
அதுக்குள்ளே இவனுக்கு வேற பரபரப்பட்டுக்குது.
இதானே உன் பொண்டாட்டி கொண்டாடுறாரு. ஏமா உங்க வீட்டுக்காரருக்கு தாங்கலையா வர வச்சுமே, இன்னும் பொண்டாட்டி பார்க்கல, கண்ணிலே இருக்குது அப்படின்னு கூப்பிடுறாரு.
ஏங்க என்ன நேரம் ஆகி போச்சே அப்படின்னு கேட்கறாரு.
உங்க வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு.
சரி நான் பாத்துக்கிறேன் போடா பையா. எடுத்து போடுறா, எடுத்து வைடா, எடுத்து வைடா, எடுத்து வை, எடுத்து வை, எடுத்து வை.
ஓ பூஜை போட சொல்றியா? போட்டுடுறாரு. வா வைப்பா, அவர் காட்டு வரான்னு கேளு.
ஆ டேய்
இல்லைங்க.
ஏய் அடுத்துடா கண்ணாடி அடுத்துடா.
ஐயோ அப்பா பையா பிரகாஷ் போச்சுடா போச்சுடா, கல்யாணம் சாமான் காணாம போச்சுடா.
என்னடா அது? என்ன என்ன அது? என்ன போச்சு? அட போய் அது என்ன அங்க இருக்குது? வீட்டுல தானே இருக்கான்.
அப்பவே சொன்ன என் பொண்டாட்டி, மாமா மாமா ஆட்டத்துக்கு போறிய என்கிட்ட கொடுத்துட்டு போவோம் சாவிய, நான் பத்திரமா வச்சுக்கிறேன்னு சொன்னாலே அப்பேற்படி சாவி போச்சுடா.
என்னன்னு? ஆ ஆ ஆ அப்புறம் ஐயா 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 அப்புறம் என்ன என்ன ஆகுது?
ஏ போனா போடுற பிளாஸ்ல வாங்கி வச்சிருந்தா
எப்படி ஆகுது?
ஓ
விட்றா.
போனா போது பாரு, என்ன பண்ணுறது?
திருக்கோளூர் போய் அன்றா திருக்கோளூர் போய்
ஆஸ்பத்திரி போய் பார்த்துக்கலாம்.
திருக்கோளூர் போய் ஒரு 500 ரூபாய் கொடுத்துட்டு வச்சுட்டு வந்துடுற போடா.
ஆ ஆ இவன் எனக்கு முன்னாடியே மாத்திருப்பான் பழகுது.
போடாங்க. பாத்தியா வீட்டுக்காரா?
உன் வீட்டுக்கார பார்த்தேன்.
பாத்தானா? என்னடா சொன்னாரு?
ஏம்மா ஓ ஒன்னு என்னையும் ஒன்னு
என்னடா சொன்னாரு? என்ன சொன்னாரு? எப்படி இருக்கிறாரு? கோபமாக்குறாரா?
உன் வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு நான் சொல்லணும்.
என்னன்னு சொன்னாரு.
நான் இது என் வாயில சொல்லணும்.
ஆமா சொல்றோம்.
ஒன்னு என்னையும் வாய் தப்புக்கா போக சொன்னாரு.
ஆ எதுக்கு எதுக்கு வாய் மர வேணும் கொலை வைக்கிறதுக்கா?
ஓ அதுக்கு தான். ஓ காய் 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 நீ உரிப்பியா?
எதுக்கு வேணும்? எதுக்கு? ஐயோ அம்மா நான் வரல. நீ போட, நான் பாத்துக்கிறேன். நான் போடா பாத்துக்கிறேன்.
ஓ நீ போ பாத்துக்க.
நான் போய் பாத்துக்கிறேன். ஆ டாட்டா பாய்.
நானு பாபாய் பாபாய்.
போடா டேய். நான் இங்கே கட்டு நான் வரேன். ஓ
வரான் பாரு, ஏகத்துலயே வரான் பாரு.
நான் உள்ள கண்ட போல சாப்பிட்டுக்கோ.
ஓடிடுறான்.
ஏய், என்னுடைய மனைவி நான் ஆசையா கட்டி பிடிக்கிறேன்.
ஆமா
உனக்கு என்ன? உனக்கு டவுன் பஸ் என் பொண்டாட்டி.
சொல்றதுக்கு உன் பொண்டாட்டி தானே பார்த்து குரு குருன்னு பார்த்தான்.
ஏய் டேய் டேய் டேய், குடிக்கிற தண்ணி அம்மா வேலை செய்யுது, குரல் வெளியே வரல.
சத்தியமா
உனக்கு என்ன சுதி மதிக்குதா? உனக்கு என்ன சுதி மதிக்குதா?
ஏன் என்ன
ஒரு பொண்டாட்டி போய் அந்த மாதிரி கொஞ்சலாமா? நான் எப்படி கொஞ்சம் பார்த்து இப்ப ஒண்ணும் இல்லை. உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி மாதிரி எப்படியா ஒரு பேச்சுக்கு மகாராஜா ஏன்னு கேளு, உனக்கு தெரிஞ்ச நேரத்துல சொல்லி கொடுக்குறேன்.
என்னடா பண்ணுவ? பேச்சு முறைக்கு
அதனால செத்த நேரம் உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி மாதிரி நீ இங்கே உட்காந்து பார்த்துன்னு நான் கற்றுக் கொடுக்குறேங்க.
உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி மாதிரி என்னடா
இங்கே உட்காந்து பார்த்துனே எப்படி கொஞ்சம் பார்த்துனே கண்டியா.
எப்படி கொஞ்சணும்?
ஆ சொல்லுங்க.
இப்ப நான் புரிஞ்சா பெண்ணே
ஆ
என்னடா பண்ணுவ?
கண்ணா இங்க வாயா கண்ணே.
ஆ மாமா மாமா ஐயோ.
ஐயோ புத்தண்ட வள்ளி அடி எங்க கசக்காத வெப்பங்கொட்டை
ஆ என்ன மாமா? கசக்காத வேப்பம் கட்டும் கசுமா திட்ட மாட்டேன்னு இப்போ அப்படித்தான் வரும். என்னங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீ சொன்ன எனக்கு அப்படியே ஆ நினைக்குதுங்க.
என் கட்டி கரும்பு, என் முட்டி எலும்பு, என் கண்ணு, என் பவுனு, அங்க என்னடி போறா?
ஆ ஆ ஆ ஏன் சொல்லுங்க.
கிட்ட வாடி, ஆண்ட தானே கூப்பிடுறேன்.
ஆ
அடி மாடே மரகதமே மமையில வருமாடியே. ஏய் அங்கே போற போய் போறா. என் மாடே மரகதமே மமையில் செல்வகமே, என் மமையில் செல்வகமே. எல்லாம் பாரு. அடி தரே கற்கண்டு நீ தேட தங்கமே.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ.
டேய் வா இப்படி தம்பி.
இத்தனை சோறு காசு ஆடுகிறியா?
மண்டபத்து செலவோட 7 லட்சம் ஆகுது. இவளை கல்யாணம் பண்ண செலவு 7 லட்சம்.
ஆ ஆ
என்ன எனக்கா கத்து தர?
7 லட்சம் செலவு பண்ணி என்ன புடுங்கன? உன் பேரை சொல்ல ஒரு ஆம்பளை புள்ள இருந்துச்சா?
என்னடா அது சரி.
ஓ, அப்ப ஆம்பளை புள்ள குடிக்கிறது.
இல்ல இருந்துச்சா? அதனால உனக்கு பத்தியே நான் கொடுக்கலான்னு பார்த்தேன்.
அது சரி.
இங்க பாரு, இப்படி வா, அப்படி அம்மா தான் உவாங்கிட்டு இருக்குது. மதி கட்டாம்பள, அரு கட்டாம்பள, அதான் கட்டாம்பள, புத்தி கட்டாம்பள. என்ன சொல்றேன்னா, யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க, அந்த கொலை அரிசி பொண்ணு கட்டி கோத்திரம் அரிசி பிச்சை போடுன்னு சொல்லுவாங்க.
கொண்டு வந்து சரியா இருந்தா கண்டவன் உள்ள போடுவாங்க.
யாரா கொண்டவன் சரியா இருந்தா குப்பை ஏறி சண்டை போடுவான். கொண்டவன் சரியா கண்ட நாய் தான் வீட்டுள்ள வரும். அந்த நாய் எங்க இருக்குதுன்னா வரும்போது சொன்ன காவல் கரெக்டா அந்த நாய் எங்க பிடிக்கணும், சங்கிலி எடுத்துமே கொண்டு கைத்துல கட்டி ஓரம் கட்டிட்டு அப்புறமா நீ வர சொல்லிருக்கணும். அந்த நாய் திறந்து விட்டு உள்ள விடுறது.
உனக்கு என்ன குறை வச்சனா?
சரி. ஐயோ, அம்மா, ஐயோ,
என்ன குறை வச்ச உனக்கு?
இங்க பாரு, நில்லு.
மகாராஜா
ஏடா இரு,
ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் நமக்குன்னு ஒரு பெண் பிள்ளை சிவகாம வள்ளிக்குது.
இரு, அதை பத்தி எந்த குறையும் இல்லைங்க.
அவங்கிட்ட என்ன பேச்சு உனக்கு?
ஐயா,
மகாராஜா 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 மகாராஜா, நீங்க என்னங்க? நீங்க என்னங்க?
இங்க பாருங்க,
என்ன உட்கார வச்சுட்டு
நீங்க என்னங்க?
என்னடா சொல்ற?
என்னடா இது?
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க போறீங்க இல்லையா? என்னங்க என்ன
ஆமா, இந்த பாருங்க, நான் என்னன்றேன், அவன் வரத்து உள்ள வந்துட்டான்.
ஆமா.
நான் ஏதோ நிதானமே இல்லை, லைட் வேற ஆஃப் பண்ணிட்டீங்க. இந்தா நீங்க வந்து இப்பதான் வந்தீங்க பாத்தியா, அதோட முத வந்தானே அவன் நல்லா பண்றாங்க. ஆனா நீங்க வந்தீங்க பாரு, அப்படியே அடி மரம் பனை மரம் வந்து இடிக்கிற மாதிரியோ இருக்குதுங்க. உன்னோட அவனும் நல்லா ஒரு நல்லா பண்றான்.
கேட்டுக்க பெருமையா?
ஏய் என்ன
அது போன விடு. ஓ மன்னவா,
வள்ளி.
அந்த உத்தண்டா புரியாரா எந்தன் மன்னவா, சாமி ராஜா மன்னவா,
ஆ
எந்தன் மன்னவா.